Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, என்னை வந்து எப்படியோ நான் லைவ் போட ஆரம்பிச்சதுலேருந்து நினைக்கிறேன். நான் லைவ் போட்டு ஒரு 15 நாள் ஆயிடுச்சு. 15 நாளுக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், 15 நாள் இருக்கும். அதில் 20 நாளே வச்சுப்போமே. அதில் அந்த லைவ் ஸ்டார்டிங்லேருந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க, அவங்க உங்களுக்கு வந்து பின்னால் கொண்டை போட்டு, நான் நினச்சிருந்தேன், ஏன்னா நிறைய பேர் லைவ்ல கலாய்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் கொண்டை போட்டு பூ வச்சு எனக்கு வீடியோ போடுங்க சிஸ்டர், வீடியோ போடுங்க போடு. நான் வந்து அவங்க ஜென்ஸோ நம்மளை கலாய்க்கிறாங்களோ, பின்னி கொண்டை அதான் மாடலாக தான் சொன்னாங்க, போட்டு போடுங்க போடுங்க. எனக்கு வந்து நான் அது வரைக்கும் கொண்டை போட்டதே இல்லை. ஒரு வேளை அவங்க கலாய்க்கிறாங்களோ அப்படின்லாம் நான் நினச்சிட்டு அவங்கள கேட்டுட்டேன், நீங்கள் என்னை கிண்டல் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லைங்க, உங்களை நான் கிண்டல் பண்ணல, உண்மையாக போட்டு சுற்றி பூ வைங்க, அழகாக இருக்கும். கொண்டை போட்டு நீங்கள் பூ வைங்க, மல்லிப்பூ வச்சு சைடில் ரோஸ் வேறு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாகவே நானும் இந்த வீடியோ எடுக்கணும்னு நினைப்பேன். எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, வீட்டை பார்க்கணும், லைவ் போடணும், அப்புறமேட்டு லைவ் வந்து வாட்ச் அவர் முடிகிற வரைக்கும் போட்டால் கூட நான் அதுக்கப்புறம் லாங் வீடியோ அசால்ட்டாக போட்டுருவேன். தினைக்குமே வீடியோஸ் நிறைய இருக்குது, ஆனால் அது எடுக்க முடியல. அதுமாதிரி நம்ம டக்குன்னு நடக்கிறத தான் எடுத்துகிட்ருக்கோம், எடுக்க வேண்டியதை யாரும் எடுக்க முடியல. நிறைய வீடியோ கேட்குறீங்க, ஹோம் டூர் கொடுங்க, உங்கள் லவ் ஸ்டோரி எப்படி 10,000 சப்ஸ்கிரைப் வந்தால் தான் சொல்லுவேன். மருதாணி நல்லா இருக்கான்னு பாருங்கள், ஏதோ ஒரு அளவுக்கு நல்லாயிருக்கும், ஓரளவுக்கு கேவலமாக இருக்குது. காலைலேருந்து வேலை செஞ்ச பாதி போயிடுச்சு. அவங்க அந்த வீடியோ கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கோசமே முக்கியமாக இந்த வீடியோ. ஆனால் நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். நம்ம கொண்டை போட்டு லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். நான் லாஸ்ட்டில் எப்படி இருக்கேன், கொண்டை எனக்கு நல்லா இருக்கா, எனக்கு சூட் ஆகுதா, எல்லாமே நீங்கள் தான் சொல்லணும். மறக்காமல் கமெண்ட்டில் ஒரு நல்லா இருந்தால் சூப்பர்னாலும் சொல்லி அனுப்புங்க. இது வரைக்கும் நான் கொண்டை போட்டு பூ வச்சு ட்ரெஸ் பண்ணதில்லை. எனக்கு மொதல் போடவும் தெரியாதுங்க. நீங்கள் நான் எப்படி போட போகிறேன், என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு டென்ஷனாக இருக்குது. எதுவும் என்ன பண்ண, வீடியோ மட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவுமே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸ்க்கு பான்ஸ் பூசுவோம்ல, அதுமாரி பான்ஸ் பூசிக்குவோம். நான் நிறைய பேர் மேக்கப் போடுறேன்றீங்க, இது ஒரு கெட் ரெடி வித் மீ மாரி கூட வச்சுக்கலாம். நீங்கள் மேக்கப் போடுறீங்க, மேக்கப் போடுறீங்க, இன்றைக்கே பார்ப்பீங்க பாருங்க நான் என்ன மேக்கப் போடுறது. பான்ஸை தவிர எனக்கு மேக்கப்னால் எதுவும் தெரியாதுங்க. முதலாவது இதுவும் போட்டிருந்தேன், அது பேர் என்னது, மாய்ஸ்சரைசேஷன். இப்போ அதுவும் போகிறதில்ல, வாங்கணும். எப்போவுமே போடுற லிப்ஸ்டிக் போட்டுப்போம்.
இந்த லிப்ஸ்டிக்கே தான் இதை எடுத்து லேசாக அப்படி கண்ணுக்கு மேலே போட்டுப்பேன். லேசாக தாங்க போடுவேன், நிறைய போட மாட்டேன். நான் அதை போய் சரி பண்ணிட்டு வந்துட்டுமா, எனக்கு இதில் வரல, கண்ணாடியில் பார்த்து சரி. இப்போ வந்து ஐலைனரு தன்மை, அப்புறம் லேசாக ஐப்ரோ. ரொம்ப டார்க்காக போட மாட்டேன், லேசாக போட்டுப்பேன். அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, மஸ்காராலாம் யூஸ் பண்ணுவேன். லிப்ஸ்டிக் ஒன்றும் சரி பண்ணலைங்க, அப்படியே வாய் ஃபுல்லாக பூசின மாதிரி இருக்குது. இந்த இது வச்சு போட்டுப்பேன். ஐயோ, அதிலே பட்டுச்சு போகுது. இருங்க, நான் கண்ணாடிலே போட்டுன்னு வந்துடுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம மேக்கப் எப்படி இருக்குது? இப்போ இது இவ்வளோ தான் மேக்கப்பு. இப்போ வந்து குங்குமம் வைப்பேன். குங்குமம் வச்சுட்டு கல் போட்டு சாரீ கட்டி கொண்டை போட்டு வச்சா கொஞ்சம் கல் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் கல் போட்டு இருக்கான்னு பார்க்குறேன். குங்குமம் கரெக்டாக வச்சுருக்கேனா? ஓகே, குங்குமம் வச்சாச்சா? ஃபினிஷிங். இப்போ என்ன பண்ண போகிறோம், பொட்டு வச்சுட்டு அப்படியே சாரீ கட்டிட்டு தான் வீடியோவில் போகிறோம். அது மட்டுமே பசி எடுத்துச்சு. தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கொண்டை போடுறேனே. ஏன்னா கொண்டை போட புடவை கட்ட லேட் ஆகிடும். பசி எடுத்துக்கிச்சா, நான் காலையிலேருந்து சாப்பிடல. இப்போயே மணி 11 ஆயிடுச்சு. எனக்கு தக்காளி சாதம்னாலே நான் செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்கப் பண்ணி கடகடன்னு சரி சாப்பிட்ற தம்பி அவங்க ஆயா கூட போய்க்கிறான். அதுமாதிரி தக்காளி சாதம் அப்படி எனக்கு தொட்டுக்க இல்லைன்னா இறங்காதுங்க முக்கால்வாசி. அதனால வெங்காயம் கடிச்சிப்பேன். நீங்கள் யார் யார் வெங்காயம் கடிச்சின்னு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். அது என்னன்னு தெரில, நல்லா தக்காளி சாதத்துக்கு கடிச்சிப்பேன். தக்காளி சாதம் எனக்கு வெங்காயம் கடிச்சின்னு சாப்பிட்டாலே ரொம்ப பிடிக்கும். அப்படி சாப்பிடுவேன். இப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொண்டைக்கு வந்து அப்படியே சுருட்டி கொடுத்துக்கிறேன். அவங்க வந்து பின்னால் தான் பின்னி கொண்டை போட சொன்னாங்க. அதுவே நான் எப்படி எனக்கு இது வரைக்குமே கொண்டை போடுறதில்ல, யாரும் ஹெல்ப்பும் இல்லாமையே போடுறேன். எந்த சொதப்பலாக இருந்தாலுமே நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் கேட்ட வீடியோ நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நான் அவங்கள பொறுமையாக இருக்க சொன்னேன். அவங்க எனக்கு நீங்கள் சீக்கிரமாக போட்டு காட்டி ஆகணும் அப்படின்றாங்க. எனக்கு ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, எனக்கு தலை வாரி விடணும்லாம் ஆள் இல்லை. இன்னொருத்தவங்களே ஒரு வீடியோ கேட்டிருக்காங்க, அவங்களுக்கே நான் அது ஷார்ட்ஸ் தான், அது எப்படி எடுத்து கொடுக்க போகிறேன்னு தெரில, ஆள் இல்லை. இந்த மாதிரி துடு குத்திட்டோமா. இப்போ இந்த பக்கம் அப்படியே கொஞ்சம் சிலுப்புற மாதிரி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுறது, டைம் வேறு ஆகுது, சாமி கும்பிடணும். இன்றைக்கி ஏன் அந்த வீடியோவில் அர்ஜென்ட் ரொம்ப, ஆனால் அவங்க லேடிஸ் தாங்க, அது சொல்ல மறந்துட்டேன். நான் ஜென்ஸுன்னு நினச்சி என்னை கலாய்க்கிறாங்களான்னு நினச்சிட்டு இருந்தேன். அவங்க லேடிஸ் தான். கடைசியில் அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கோசம் நம்ம பண்ணுவோமே, நம்ம அழகே அவங்க ரசிக்கிறாங்கல்ல, பண்ணி காட்டுவோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே ஒரு லப்பர் பேண்டை போட்டுருவோம் ஃபஸ்ட்டு. போட்டுட்டு காட்டுறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, வரவே மாட்டுதுங்க. ஃபைனலாக எப்படி வரப்போகுதுன்னு எனக்கே தெரியல. இந்த பக்கம் சுத்தமாக நிற்க மாட்டேங்குது. வந்து இது வந்து சின்ன வயசில் நான் கொண்டை போட்டிருக்கேன். ரெண்டாக குதிரால் போட்டுட்டு ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. மாதிரி ஷால் மாரி இருக்குல்ல முடிங்க, இப்படி ரெண்டாக பிரிச்சுட்டு இதை ஒரு 3 கால் எடுத்து பின்னிடுவோம். பின்னிட்டு காட்டட்டுமா வீடியோ? அப்புறம் ரொம்ப உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுல்ல, ஏன்னா நான் ஒரு ஆளாக இருக்கேன். ஆளுங்க யாராக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பின்னுற அளவுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமே பின்னி தெரியுதா? லப்பர் பேண்டு போட்டுக்கலாம். லப்பர் பேண்டு போட்டுட்டு இது இருக்குல்ல, இது ஒரு பக்கம் இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வந்து பின்னு குத்திட்டே போங்க. இதை வந்து இந்த சுற்றுற பக்கம் இல்லாமல் இந்த ஆப்போசிட்டாக சுற்றிட்டு சுற்றிட்டு காட்டட்டுமா? அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த முடி இருக்குல்லங்க, அதை வந்து இப்படி இப்படி இஸ்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கீழேருந்தே இஸ்துட்டு போங்க. கொஞ்சம் இது இந்த மாரி இருங்க, இஸ்தே காட்டுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கும். தெரியுதா? அந்தமாரி கொஞ்சம் கொஞ்சம் இஸ்துக்கலாம். நான் உங்களுக்கு கொண்டை போட சொல்லித்தரேன், எனக்கு கொண்டையே போட தெரியாது. இது வந்து நான் கற்றுக்கினது. லாஸ்ட்டாக பாருங்கள், பரவாயில்ல அக்கா நீங்களும் கொண்டை சூப்பராக போட்டுட்டீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஓகே, இந்தமாரி இஸ்துக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க. ஓரளவுக்கு தாங்க வந்திருக்கு பாருங்க. இப்படி தான் கொண்டை வந்திருக்கு. நான் இப்போ எனக்கு இதுவே போதும்னா நினைக்கிறேன். இதுக்கு மேலே எனக்கு கொண்டை போட தெரியல, வேறு நல்லா பார்த்து தெரியுதான்னு தெரியல. நிஜமாலே ரொம்ப எனக்கு தலை வரவே அவ்வளோ தெரியாது. நான் அதுலேயும் கொண்டை ஓரளவுக்கு போட்டுட்டேன். சாரீ கட்டிட்டு பூ வச்சுட்டு காட்டுறேன். ஃபுல்லாக பாருங்கள். இப்படியே அரை குறையோட பார்த்துட்டு நல்லாவே இல்லைன்ட்டு ஓடிடாதீங்க, நல்லா இருப்பேன் பாருங்கள். நமக்கு வந்து டைம் இல்லை, டைம் ஆயிடுச்சு. இந்த கொண்டை பொறுத்தட்டி என் மேக்கப்பே கலைஞ்ச மாதிரி இருக்குது. இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன். ஃபுல்லாக ஷார்ட்ஸில் பார்த்துக்கோங்க. அது மேலே ஷால் புடவை கட்டுற மாதிரியும், ஏன்னா புடவை கட்ட நேரம் இல்லை, அதனால் இந்த ட்ரெஸ் போட்டுட்டேன். அதுதாங்க நம்ம அவுட்ஃபிட். இருங்க வரேன். நல்லா தாங்க இருக்குது கொண்டை போட்டால். நான் கூட நல்லா இருக்க மாட்டேன்னு நினச்சேன், நல்லா தான் இருக்கேன். ஓகே, எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா? இதை வந்து அப்படியே சும்மா நம்ம தாவாணி மாரி கட்டுறது உங்களுக்கு தெரியும். நான் இருங்க தெரியுற மாதிரி, ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஃபுல்லாக தெரியணும்ல. ஓகே, இந்த ட்ரெஸ் தான். இது வந்து சும்மா மடித்து அப்படி போட்டுக்கலாம். போடும்போது மடித்து போட்டுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.